அப்படி குரு திசை வந்தால் அந்த குரு உங்களுடைய சுய கெட்டு போயிருந்தால் ராஜபலனை செய்வார் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துதான் அந்த பலனை நம்ம சொல்ல முடியும் அப்போ ரிஷப லக்னக்காரர்களுக்கு குரு திசை சில கஷ்ட கஷ்டங்களை தான் கொடுக்கும் எட்டாம் இடத்துடைய ஆதிபத்தியத்தெல்லாம் நம்ம பார்த்தோம் பொதுவாகவே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ரிஷப லக்னம் உங்களுக்கு குரு வலுத்து இருக்கார் அவருடைய திசை வருது அப்படின்னா கடன் தொல்லைகள் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிறு சிறு விபத்துகள் சிறை தண்டனை சட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிறது லீகல் ட்ராப்பில் போய் மாட்டிக்கிறது அதே மாதிரி இதெல்லாம் இருக்கும் இதுவே குரு வலுவிழந்து கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்தார்னா அப்போ அந்த குரு உங்களுக்கு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகளை ஏற்படுத்தி தருவார் வெளிநாட்டில் கல்வி திருமணம் வேலை வாய்ப்பு வெளிநாட்டில் வந்து குடியுரிமை பெறக்கூடிய அந்த யோகங்களை எல்லாம் வாரி தருவார் அதே வந்து ராஜயோகங்களாக மாறும் திடீர் ஜாக் பாட் திடீர் திருப்பு முனை இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா ரிஷப லக்ன இருக்காதான் இருக்கா ஜாதகத்தை பார்த்தால் அதை பார்த்து டீப்பா அனலைஸ் பண்ணி தான் சொல்ல முடியும் எடுத்தது கவுத்தது மாதிரி நம்ம சொல்ல முடியாது அதனால கீழே கொடுக்கிற நம்பர்ல வாட்ஸ்ஆப்ல நீங்க எங்களை கனெக்ட் பண்ணீங்கன்னா நாங்க உங்களுக்கு தெளிவா சொல்ல முடியும் சரி அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டிற்கு அதிபதியாக சனி பகவான் மகர ராசிக்கு அதிபதியாக வருகிறார் இங்கே வந்து உத்ராடம் திருவோணம் அவிட்டம் சூரிய சந்திர செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் காலை பதிக்கின்றன சனியுடைய வீடு காலபுருஷத்துக்கு பத்தாம் வீடு உங்களுக்கு பாக்யஸ்தானம் பல தடவை நம்ம ஹைட்ரேட் பண்ணி சொல்லக்கூடியது இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு சனி யோகாதிபதி ராஜ யோகங்களை தரக்கூடியவர் அடிப்படையில ஆனா என்ன அதுல சிரமம் அப்படின்னா காரகனுடைய வீட்டில் சனி வருவதனால பித்ரு ஸ்தானத்துக்கு அதிபதியாக சனி வருவதனால பொதுவாக லக்னத்துக்காரங்களுக்கு சனி வலுத்திருந்தால் நேரடியாக உச்சமாகியோ ஆட்சியாகியோ இருந்தால் இந்த ஒன்பதாம் வீடு ஆதிபத்தியங்கள் பாக்கியங்கள் கை கெட்டது வாய் கெட்டணும் தர்ம காரியங்கள் தர்மங்களை சேர்க்கக்கூடிய புண்ணியம் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடங்கள் அந்த அடிப்படையில் ஒன்பதாம் இடம் தர்மத்தை தர்மம் செய்தவர்களுக்கு ஒன்பதாம் இடம் வலுத்திருக்கும் தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த தர்ம பலன்களை அனுபவிக்க பாக்கியங்களை கொடுக்கக்கூடியது அந்த பாக்கியங்கள் இருக்கான்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் வீடு அந்த ஒன்பதாம் வீடு ரிஷபலக்ன ரிஷபராசிக்காரர்களுக்கு மகர ராசியாக வருவது சூரிய சந்திர செவ்வாயினுடைய நட்சத்திர பாதங்கள் பொழுது இந்த வீட்டுல சனி பகவான் ஆட்சி பெறுவதனால பாக்யாதிபதி சனி சுக்கரனுக்கு சனி உற்ற நண்பர் உங்க ராசிநாதன் லக்னாதிபதிக்கு சனி உற்ற நண்பர் அந்த அடிப்படையில சனி உங்களுக்கு நேரடியா வலுத்திருந்தால் பிறவி ஜாதகத்துல அவர் மிகப்பெரிய யோகங்களை செய்வார் எந்த மாதிரி யோகம் அப்படின்னா சாதாரண வாழ்க்கையில தொடங்கி பெரிய செல்வந்தனாக பணம் படைத்தவனாக உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா சுக போகங்களையும் அனுபவிக்க கூடிய அளவுல யோகங்களை வாரி வழங்குவார் ஆனா அதுல ஒரு சின்ன நிஷ் ஸ்கில் இருக்கு அதாவது என்னன்னா அதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு அப்பாவை பிரித்திருக்க வேண்டும் அப்பாவோட தள்ளி இருக்கணும் இல்ல அப்பாவை இல்லாம இருக்கணும் ஏன்னா இது பித்ரு ஸ்தானம் உங்களுக்கு அங்கே சனி வராது ஆட்சி பெறுகிறார் அப்போ உங்கள் சுய சூரியன் வலு விழந்திருந்தால் தந்தையுடன் நல்ல உறவு இருக்கும் சூரியன் வலு பெற்றிருந்தால் தந்தையுடன் சில மோதல்கள் இருக்கும் சூரியன் வலு பெற்றார்னா என்ன அர்த்தம் சிம்மத்திலேயோ மேஷத்திலேயோ சூரியன் இருந்தார்னா உங்களுக்கு தந்தையுடன் விரோத போக்கு இருக்கும் அதே சூரியன் ஆறில் நீச்சமாக இருந்தார் அப்படின்னா அவரை விட்டு கொஞ்சம் பிரிந்திருந்தாலும் கொஞ்சம் நல்ல உறவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் சூரியன் எப்படி இருந்தாலும் சுபக்கிரக தொடர்போடு இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு அப்பாவினுடைய அருள் ஆசி அரவணைப்பு ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும் பொதுவாகவே உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சனி வர்றதுனால சனி வந்து கிள்ளி கொடுப்பவர் அல்ல அள்ளி கொடுப்பவர் அப்ப ரிஷப லக்கண ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி திசை வரும்பொழுதோ அல்லது சனியுடைய புத்தி வரும்பொழுதோ அவர் மிகப்பெரிய நல்ல பலன்களை செய்கிறார் இது உண்மை இதே சனி பகவான் தான் உங்களுடைய அடுத்த வீடு என்று சொல்லக்கூடிய கும்பராசிக்கு அதிபதியாக வருகிறார் காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு உங்களுக்கு பத்தாம் வீடு அவிட்டம் சதயம் பூரட்டாதி மூன்று நட்சத்திரங்கள் பொருந்திய வீடு இந்த வீட்டிற்கும் சனி பகவான் அதிபதியாக வருவதால் நிறைய பொருள் சம்பாதிக்கக்கூடிய யோகம் வேற யாரோ சம்பாதிச்சா கூட அதை அனுபவிக்கக்கூடிய யோகமும் ரிஷபத்திற்கு உண்டு காலம் கடந்த பிறகு மிகப்பெரிய அளவில் ஞானத்தையும் போகத்தையும் அனுபவிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தம் தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் எந்த வகையில் பார்த்தாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அளவுல நீங்க மிகப்பெரிய யோகங்களை சாதனைகளை ஒரு நாற்பத்தைந்து வயதுக்கு மேல ரிஷப லக்ன ராசி என்பர்கள் பெரிய சாதனைகளை படைக்கிறேங்க சாதனைகளை படைக்க அவர்கள் யோகத்தை பிறவிலேயே பெறுகிறீர்கள் அதுதான் அதாவது ரிஷப லக்னத்துக்கு ரிஷபராசிக்கு தர்மஸ்தானத்துக்கும் கர்மஸ்தானத்துக்கும் அதிபதியாக சனியே வருவதனால் அவர் பல விஷயங்களில் உங்களுக்கு ஆன்மீக பவர் அதாவது ஸ்பிரிச்சுவல் பவரை வந்து உங்களுடைய ஜனனம் வரும்போதே கொடுக்குறார் தெய்வ பலம் வந்து அதிகமாக இருக்கும் தெய்வ பலம் அதிகமா இருக்குன்னா என்ன அர்த்தம் எல்லாருக்குமே பிரச்சனை வரும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் பிரச்சனை வரும் ஒரு சில ராசிக்காரர்கள் மட்டும்தான் அதை உணர முடியும் இல்லை இந்த பிரச்சனையில நான் காலியாயிருப்பேன் ஆனா நான் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு கடவுள் வந்து கண்டிப்பா எனக்கு நான் உணர முடியுது கடவுள் என்னை காப்பாற்றியிருக்காரு நான் உணர முடியுது அந்த உணர்வு உங்களுக்கு பல தடவை உங்கள் வாழ்க்கையில் தெய்வம் வந்து உங்களை காப்பாற்றியிருப்பார் கடைசி நிமிஷத்துல அது ஒன்று அடுத்தபடியாக பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய அதாவது மீனராசிக்கு அதிபதியாக குரு பகவான் வருகிறார் லாபஸ்தானம் காலபுருஷனுக்கு அது பதினோராம் வீடு கால ரெடி பண்ணிங்க காலபுருஷனுக்கு அது பன்னிரெண்டாம் வீடு காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு உங்களுக்கு பதினோராம் வீடு குரு பகவான் அதிபதி அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்திற்கு அதிபதி அங்க பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி அதாவது சனி அதாவது குரு சனி புதனுடைய நட்சத்திரங்கள் பதிய உங்களுடைய பதினொன்றாம் வீடு லாபஸ்தானம் இதுல என்ன கேட்ச் அப்படின்னா அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துல வர்றதுனால வேலை செய்யக்கூடிய நீங்க வேலை செஞ்சாலும் சரி பிஸ்னஸ் செஞ்சாலும் சரி தொடர்ச்சியாக வரக்கூடிய வருமானத்துல ஏத்த இறக்கங்கள் அதிகமாக இருக்கும் ஏன்னா அஷ்டமாதிபதி உங்களுக்கு லாபஸ்தானம் லாபம்னா வருமானம் வரக்கூடிய இடம் அதற்கு வர்றதுனால என்ன இடத்துல நீங்க தொழில் பண்ணாலும் எந்த வேலையை செய்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு ஏத்த இறக்கங்கள் வருமானம் வந்து ஒரே சீராக இருக்காது அதே மாதிரி பேக் ஸ்டாப்பிங் சொல்லக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய பேர் உங்களை வந்து நோண்டுறது உங்களை வந்து வம்பு இழுக்கிறது உங்க மூலிமா ஆதாயம் பெற்றுக்கிட்டு உங்களையே வந்து ஏளனமா பேசுறது இதெல்லாம் இருக்கும் ஹூமிலியேஷன் இருக்கும் இதை நீங்க பொறுத்துதான் போக வேண்டும் இதுக்கான தீர்வுகள் வேற வீடியோல பரிகாரம் அப்படிங்கிற தலைப்புல பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நாம் பேசுவோம் இப்போ இந்த பதினோராம் இடம் உங்களுக்கு குருவுடைய ஆதிக்கத்தில் வருது அங்க வந்து நல்லா கவனிச்சிங்கன்னா குரு சனி புதன் இவங்களுடைய நட்சத்திரங்கள் வருது இதுல சனியுடைய நட்சத்திரங்கள்ல உத்திரட்டாதி நட்சத்திரங்கள்ல பிறக்கக்கூடியவர்களுக்கு அதாவது உத்தரட்டாதி நட்சத்திரங்களை பிறக்கக்கூடியவர்களோ நீங்க நண்பர்களாகவோ இல்லை வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய அதிகாரிகளாகவோ பெற்றீர்கள் என்றால் அவர்கள் உங்களுடன் நல்ல உறவில் இருப்பார் அதே நேரத்தில் பூரட்டாதி நட்சத்திர சாரத்துல நீங்க யாராவது நண்பர்களோ இல்ல வேலை செய்யக்கூடிய இடத்துல கொலீக்ஸோ இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக பிரச்சனையை தருவார்கள் அதற்கு அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் வீடு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி அதாவது விருச்சிகத்துக்கு அதிபதியே பன்னிரெண்டாம் வீடு மேஷத்திற்கும் அதிபதியாக வருகிறார் அஸ்வினி பரணி கிருத்திகை கேது சுக்கரன் சூரியனுடைய நட்சத்திர பாதங்கள் பதிய விரயஸ்தானத்துக்கு வரக்கூடிய அதிபதி களத்திராதிபதியே வருவதனால் பெரும்பாலான ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு வாழ்க்கை துணையினால நிறைய விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு விரயம்னா காசாக இருக்கலாம் ஹெல்த்தாக இருக்கலாம் சந்தோஷமாக இருக்கலாம் இது காலத்தின் விதி இது வந்து பிறப்புடைய ரகசியம் ஆனால் இதையெல்லாம் மாற்ற முடியும் எல்லா ஜாதகக்காரருக்கும் அல்ல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல மாற்றங்கள் இருந்தால் இது மாறும் அப்போ பனிரெண்டாம் வீடு தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய இடம் அந்த இடத்துல செவ்வா திரிகோண ஸ்தானம் அடைவதனால ரிஷப லக்னக்காரர்களுக்கு ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே எதிர இருக்கக்கூடிய பார்ட்னர் கொஞ்சம் அவங்களுடைய செக்ஷுவல் எக்ஸ்பெக்டேஷன் என்பது அதிகமாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்டேருந்து உங்கள்கிட்டந்து இந்த உடல் உறவு சார்ந்த விஷயங்களில் அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் இதை நீங்க உணரணும் ரைட் இப்ப ரிஷப லக்ன ரிஷபராசிக்காரர்களுக்கு பன்னிரண்டு வீடுகளுக்கான பிறப்பு முதல் இறப்பு வரை பிறப்புலேருந்து யாருக்கு பிறக்கணுங்கிற யோகம் எப்படி இருக்கணும் கல்வி சார்ந்த விஷயங்கள் திருமணம் வேலை வாய்ப்புகள் க திருமணம் புத்திர பாகியங்கள் அண்டு சமுதாய அந்தஸ்து வீடு வாகன யோகங்கள் முதியவர் ஒரு வாழ்க்கையில் நீங்கள் வந்து சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்கன்னு சொன்னாலும் என்ன மாதிரியான வாழ்க்கை பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படின்னா முக்கியமாப லக்ன ரிஷபராசிக்காரர்களுக்கு வயதான போது எல்லோருக்கும் உடல்ல பிரச்சனை வரும் ஆனா ரிஷபலக்ன ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக படுத்தலாம் கொஞ்சம் அதிகமான உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கலாம் நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா உடனடியாக மருத்துவ பரிசோதனை மருத்துவரை கன்சல்ட் பண்றதுங்கிறது உச்சிதமானது எப்படி இருந்தாலும் ஒரு உங்க எல்லாம் பிறந்து வளர்ந்து நீங்க வந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு இருக்கீங்க இருக்காங்கன்னு நிச்சயமாக நிம்மதியான வாழ்க்கை உடல் ஆரோக்கியத்தை மட்டும் நிம்மதியான வாழ்க்கை அமைய அந்த ஆண்டவன் உங்களுக்கு ஆணையிட்டு இருக்கிறார் இது உங்களுடைய பிறப்புடைய ரகசியம் ஆக பிறப்பு முதல் இறப்பு வரை என்கின்ற சீரியஸ் எபிசோட்ஸ்ல இன்னைக்கு ரிஷபராசியை பத்தி விரிவாக பார்த்தோம் மறுபடி அடுத்து வரும் காணொலில் என் உயிரினும் மேலான ரிஷபராசி என்பவர்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமு